பரமாத்மா எப்படி கள்ளம் கபடம் இல்லாத குழந்தையா நம்மளுக்கு இருக்கிறாரோ அதே மாதிரி உலகத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் அன்பு, அமைதி, கள்ளம் கபடமற்ற குணம் வரட்டும். எல்லாரும் அமைதி நிலை அடையட்டும். யாரும் எந்த ஒரு அடிக்ஷனுக்கும் போய் சிக்கிக்க கூடாது. அப்படி சிக்கிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதுல இருந்து வெளியே வரட்டும் அப்படின்னு நினைவு பண்ண போறோம். மொபைல் போன்ல இருந்து அடிக்ஷன், படிக்க முடியல, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். இப்ப நம்ம பண்ண போற யோகத்துல பலவிதமான மயக்கத்துக்கு ஆளாகி இருக்கிறாங்க, அதுல இருந்து வெளியே வரட்டும். ஒரு தைரியம், நம்பிக்கை ஏற்படட்டும் அப்படின்னு யோகா பண்ண போறோம். பலவிதமான பிகேஸ், அந்த தாய்மார்களா இருந்தாலும் பிரதர்ஸா இருந்தாலும் அந்தந்த குழந்தைய பார்த்துக்கணும் அப்படிங்கிற வலி, ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து நீங்கட்டும் அப்படின்னு நினைவு பண்ண போறோம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. அதாவது பிகேஸா இருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் இருக்கும் இல்லையா, அவங்களும் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க இல்லையா, குழந்தைகளை பார்த்துக்கணும், அவங்க ஒழுங்கான வழியில இருக்க மாட்டாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, நிறைய அடிக்ட் ஆகுறாங்க ஃபோனுக்கு, அந்த மாதிரிலாம் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும் பிகேஸ் இருந்தாலும். அவங்களுக்காகவும் இப்ப நம்ம குழந்தைங்களுக்காக யோகா பண்றோம். அப்படி குழந்தைங்களுக்கு யோகா பண்ண பண்ண அவங்களோட பாரம் குறையும் இல்லையா, அவங்களும் முயற்சி பண்ணா அவங்களும் இன்னும் நிறைய சேவை பண்ண முடியும் இல்லையா, அதுக்காக. பிகேஸ்க்காக மட்டும் இல்ல, பொதுவாகவே மற்றவங்களுக்குமே முழு உலக ஆத்மாக்களுக்குமே ஒரு ரிலீஃப் கிடைக்கும். சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் சேர்த்து அந்த அந்த குழந்தை பருவத்துல இருந்து அந்த ஒரு 18 வயசு எல்லாருக்குமே சேர்த்து யோகா பண்ண போறோம். மன அழுத்தம் நீங்கட்டும். சின்ன வயசா இருந்தாலும் அது அந்த குழந்தை ஒரு 3வது 4வது படிக்குதுன்னா இருந்தாலும் அது கஷ்டப்பட்டு அழுது சொல்லும், எனக்கு இதை படிக்க பிடிக்கல இல்லை ஏதோ ஒண்ணு. அது கூட இப்ப எல்லாம் என்ன பண்றாங்க, வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டு அதே ஒரு விளம்பரமா மாத்தி சிரிக்கிறாங்க அந்த குழந்தை அழுறத. அது துக்கத்துல அழுது, அந்த குழந்தைக்கு அது தெரியல விளையாடுறாங்கன்னு அந்த குழந்தைக்கு தெரியல. ஆனா அது அழுது அது அழுறதை பார்த்து இவங்க சிரிச்சு குழந்தை எவ்வளவு அழகா அழுது பாரு அப்படின்னு சொல்லி அது ஒரு உருவாக்குறாங்க அந்த மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு கல்புத்தி ஆயிடுச்சு இப்போ இருக்கிற பூமி. மனிதாபிமானம், மனசாட்சினா என்னன்னு தெரியாம போயிடுச்சு இல்லைங்களா? குழந்தைகளை எந்த அளவுக்கு பாத்துக்க முடியுமோ அந்த அளவு பாத்துக்கணும். ஆனா இப்போ அந்த குழந்தைங்க அழுறதா இருந்தாலும் அதே ஒரு போட்டோ அவங்க வீட்டுல இருக்கிறவங்களே, இல்லறத்துல இருக்கிறவங்களே அந்த மாதிரி பண்ணி ஒரு வீடியோ வைரல் ஆக்கி சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கதான் செய்யுது. ஸோ நம்ம இப்ப பண்ண பண்ண அவங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றும், நம்ம இவங்களை நல்லா பாத்துக்கணும் குழந்தைங்களை அப்படின்னு தோணும். யோகா பண்ணலாம். ஓம் சாந்தி. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோடி ஆத்மாக்களும் இப்பொழுது குழந்தைகளுக்காக கவனம் செலுத்தப் போகிறார்கள். பார்வதி தேவியாக இருந்து அனைத்து குழந்தைகளும் நமது குழந்தைகளாக பாவித்து அன்பு, அமைதி, அரவணைப்பை கொடுப்போம். அன்பு, அமைதி, அரவணைப்பை கொடுப்போம். எப்படி நமது தந்தை இனிமையான குழந்தைகளே, செல்லமான குழந்தைகளே என்று நம்மை கூறி பாலனை செய்கிறாரோ, நாமும் இப்பொழுது பார்வதியாக மாறி உலகத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு நமது எண்ணத்தின் மூலமாக அன்பையும் அரவணைப்பையும் கொடுப்போம். செல்லமான குழந்தைகளே, அன்போடு இருங்கள். அமைதி அடையுங்கள். சாந்தம் அடையுங்கள். பார்வதி தேவியாகிய நான் அனைத்து வயது குழந்தைகளையும் பார்க்கிறேன். அவர்களும் என்னை பார்க்கிறார்கள். சிறு வயதாயினும் நடு வயதாயினும் எவ்வித மயக்கத்திலும் செல்லாதீர்கள். எவ்வித மயக்கத்திலும் செல்லாதீர்கள். பரமாத்மா ஈஸ்வரன் சிவதந்தை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஆன்மீகத்தில் ஈடுபடுங்கள். இறை ஞானத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஆத்மாக்களே, உங்களது உடல் சிறிதாக இருந்தாலும் நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்த ஆத்மா. உங்களால் எதையும் சாதிக்க முடியும்.
அனைவரும் அன்பை கொடுங்கள். பார்வதிகளாகிய எங்களின் மனமார்ந்த ஆசிகளை கொடுக்கிறோம். அரவணைப்பையும் அன்பையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இறைவன் உங்களை அதிகத்திலும் அதிகப்படியாக நேசிக்கிறார். பரமாத்மா உங்களை அதிகத்திலும் அதிகப்படியாக நேசிக்கிறார். எவ்வித தீய பழக்கத்திற்கும் வீணான செயல்களுக்கும் அடிமை ஆக வேண்டாம். உண்மையான மயக்கம் சிவதந்தையின் அன்பு மட்டுமே. உண்மையான மயக்கம் சிவ தந்தையின் அதிகத்திலும் அதிகப்படியான அன்பு மட்டுமே.
இந்த முழு பூமியின் மலர்களான குழந்தைகளே, விழித்தெழுங்கள். நல்ல பழக்கங்களை கடைபிடியுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் பரமாத்மாவின் செல்லமான குழந்தைகள். ஓம் சாந்தி. பார்வதி தேவியா இருந்து அவங்க கிட்ட அன்பை இப்படி பரிமாறுவோம். நல்வழிய மனசார ஆத்மஸ்திதியிலிருந்து சொல்லுவோம் 10 நிமிஷத்துக்கு. ஓம் சாந்தி.